இதுவே நீங்களும் செஞ்சுக்கலாம், நாங்களே செய்து காட்டுறோம். அப்பேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடியது. இதுவே உள்ளே சாப்பிட்டோம்னா நோய் நொடிகளையும் தீர்க்கும். அங்கேருந்து வரக்கூடிய பிளான்ட் கதை வச்சு நிற்கும். கோர்ட்டு கேஸு, பயிலு, பஞ்சாயத்து, சிக்கல், வம்பு, வழக்கு அத்தனை நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசானம் தாளகமாகும். இந்த தாளகம் என்ன செய்யும் அப்படிங்கிற அதையும் சொல்லிடலாமா?
சொல்லிடலாம் சார்.
சொல்லிடலாம் சொல்லிடலாம். அதாவது உடலில் உள்ள பித்த அலைகளையும் நரம்புகளையும் ஜவ்வுகளையும் சரி செய்யக்கூடியது. அதில் உள்ள நோய்களை அகற்றி உடலை செம்மைப்படுத்தி நோயின்றி வாழ வை வைக்கணும் பெரிய மூலக்கூறு.
சரி.
ஜவ்வு போச்சு, நரம்பு போச்சு, எலும்பு போச்சுக்கிறோம்ல, எலும்பு இங்கிட்டு படுத்துக்கிச்சு, நரம்பு இங்கிட்டு படுத்துக்கிச்சுங்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
அது ஜவ்வு மேலே படுத்தனால எனக்கு கால் கையில் எல்போ எல்பை வந்துச்சுன்னு சொல்லலாம். இப்படி வந்து முதுகு தண்டு வளம் என்னென்னமோ நோய் இருக்குது, எலும்பு சம்மந்தம் ஜவ்வு நரம்புல. இந்த நோய்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறையை இந்த பாசானம் நாப்பாசானத்தில் தாளகம் ஆகும். தாளகம் அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது. இதில் ரசமணி செஞ்சு போடும்போது இதுலேருந்து ஈயா சத்து பிரிக்கலாம்.
சரி.
இந்த சத்து.